சில்க், ஒரு நட்சத்திரத்தின் கண்ணீர் துளி. ஒரு காலத்தில் தென்னிந்திய சினிமாவை அதிர வைத்த பெயர் சில்க் ஸ்மிதா. அவளின் உண்மையான பெயர் விஜயலட்சுமி. அவள் பிறந்தது ஒரு சாதாரண கிராமத்து வீட்ல. அவள் கனவு, ஒரு நாள் எல்லோரும் எனக்கு கை தட்டணும். ஆனா அந்த கனவுக்காக அவள் எவ்வளவு விலை கொடுத்தாள்னு உலகம் தெரிஞ்சுக்கவே இல்ல. அந்த கனவுதான் அவள சினிமா உலகம் நோக்கி இழுத்துச் சென்றது. சிறு வயதில் குடும்ப தகராறு, துயரம், பசி, அதிலிருந்து தப்பிக்க வந்தாள் சினிமா உலகத்துக்கு. சினிமா அவளுக்கு புகழ் கொடுத்தது, ஆனா அமைதியை எடுத்துக்கிட்டது. முதலில் அவள் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டா வேலை பார்த்தாள். அங்கேயே இயக்குனர்கள் அவளில் ஒரு தனி கவர்ச்சி, ஒரு மாயம் கண்டார்கள். அவள் மாயம் கண்டார்கள். அவள் நடித்த முதல் படம் வண்டிச்சக்கரம் 19. அதில்தான் சில்க் என்ற பெயர் வந்தது. அந்த ஒரு பெயரே பின்னாளில் அவளின் அடையாளமாக மாறிவிட்டது. அந்த ஒரு படத்திற்குப் பிறகு அவள் பெயர் ஒலிக்காத இடமே இல்லை. அவள் மேல் மக்கள் பைத்தியமானார்கள். அவள் எங்கே போனாலும் கூட்டம் கூடும். ஆனா யாரும் அவளை அன்பா பார்த்தது இல்லை. அவள் சிரித்தால் உலகம் ரசிச்சது. ஆனா அந்த சிரிப்புக்குள் இருந்த தனிமை யாரும் கவனிக்கலை. சில்க் ஸ்மிதா வெளியில் ஒரு நட்சத்திரம், ஆனால் உள்ளே ஒரு தனிமையான ஆன்மா. அவளுக்கு காதல் வந்தது. ஆனா அந்த காதலும் வஞ்சனையா மாறிடுச்சு. ஒரு நாள் அவள் மெல்ல சொன்னாள், எனக்கு ஒரு நிமிஷம் அமைதி வேண்டும். அந்த அமைதியை தேடிக்கிட்டே போனாள். 1996இல் அந்த அமைதி கிடைத்தது. ஆனா அது நித்திய அமைதி. அவளின் உயிரற்ற உடல் ஒரு அறையிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. புகழ் அவளுக்கு கிடைத்தது. ஆனா அன்பு மட்டும் அவளுக்கு எப்போவும் கிடைக்கலை. இப்போ யாராவது அவளின் பெயரை கேட்டால் அவர்கள் நினைப்பது ஒரு நட்சத்திரம்தான். ஆனா உண்மையில் அவள் ஒரு வலி நிறைந்த ஆன்மா.